Narayana அகில குரு பகவன் நமஸ்தே. சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. कंसोऽथ नारदगिरा व्रजवासिनं त्वाम् आकर्ण्य दीर्णहृदयः स हि गान्धिनेयम् आहूय कार्मुकमखच्छलतो भवन्तम् आनेतु मेन महिनो दहिनाथशायिन्. கம்சோத நாரதகிரா விரஜவாசினம் துவாம் ஆகர்ணிய தீர்ண ஹிருதய சஹி காந்தினேயம். இப்போ நாரதர் வந்து கம்சன்கிட்ட என்ன சொல்றா? உன்னை கொல்லப்பட்ட அந்த புள்ள வேற யாரும் இல்லை, வசுதேவரோட புள்ள தான், அவன் தான் கிருஷ்ணன் சொல்லி ஒரு வார்த்தையை சொல்றான் இல்லையா? அதை கேட்ட கம்சனுக்கு பயங்கரமா பயம் வந்து விடுறது. இப்போ என்ன பண்றது தெரியல அவனுக்கு. ஸோ இங்க வந்து அஹிநாத ஷாஹின்ங்க, ஆனேத்து மேன மஹினோத் அஹிநாத ஷாஹின். அஹிநாத ஷாஹின் யாரு? ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்கிற பகவானே, ஹே குருவாயூரப்பா சொல்லி கூப்பிடுறா. ஸோ நாரதர் சொன்னதை கேட்டு அந்த கம்சன் பயத்தால என்ன பண்றான், இந்த இவர்கிட்ட சொல்றா, நீ யார்கிட்ட, அக்ரூரர், அக்ரூரர் வந்து ஒரு மினிஸ்டர். ஸோ அக்ரூரரை கூப்பிட்டு சொல்ல, நீ கோகுலத்துக்கு போயிட்டு அங்கே போய் அங்கே ஒரு கண்ணன் சொல்லி ஒரு பையன் இருக்கான், அவனை போய் நீ என்ன பண்ணு, ஒரு இன்விடேஷன் தரேன், அவனை போய் கூப்பிடு சொல்லி ஒரு மெசஞ்சராக அனுப்புகிறான். அந்த இன்விடேஷனில் என்ன சொல்றது, ஒரு அவளோட தனுசு இருக்குங்க, கம்சனோட இந்த பேலஸில் ஒரு பெரிய தனுசு இருக்கு, அந்த தனுசுக்கு ஒரு பூஜை யாகம் பண்ண போகிறோம், அந்த யாகத்துக்கு நீ வா சொல்லி கூப்பிடு அப்படி சொல்லி இந்த அக்ரூரரை அனுப்புகிறான். அக்ரூரர் யாரு? காந்தினி சொல்லப்பட்டவனோட புள்ளை. ஓகே, இவன் பெரிய கிருஷ்ண பக்தன். ஆனால் கிருஷ்ணனை பார்த்துட்டே இல்லை அவன். இத்தனை வருஷமாச்சு கேட்டிருக்கானே தவிர கிருஷ்ணனை பார்க்கறதுக்குள்ள சான்ஸே வரல. ஆனால் அவன் எப்போதுமே ரொம்ப ஆவலோட இருப்பானாம், எப்படாவது நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்கணுமே கிடைக்கணுமே நினைச்சுட்டு இருப்பானாம். இப்போ கரெக்டாக நினைச்சபடி அவனுக்கு ஒரு சான்ஸ் வந்தது. கிருஷ்ணனை கூப்பிட இன்விடேஷனோட இந்த மெசஞ்சரா அக்ரூரன் இப்போ கோகுலத்துக்கு போறான். Akrura ஏஷ பவதங்கிரி பரশ্சிராய त्वद्दर्शनाक्षममनाक्षितिपालभीत्या तस्याज्ञयैव पुनरीक्षितुमुद्यतस्त्वाम् आनन्दभारमतिभूरितरं बभार. Akrura ஏஷ பவதங்கிரி பரশ্சிராய त्वद्दर्शनाक्षममनाः க்ஷிதிபாலபீத்யா. இந்த அக்ரூரன் ரொம்ப காலமா உன்னை பார்க்கணும், கண்ணனை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தானா. ஆனா போக முடியலை. ஏன் போக முடியலை? அவனோட ராஜா யாராக்கும் கம்சன், ஒரு துஷ்டன் இல்லையா? அவன் எப்பவுமே கிருஷ்ணனுக்கு எதிரியா இருந்திருக்கான். ஸோ ராஜாவான கம்சன் ஏதாவது நம்மளை பண்ணிடுவானோ அந்த பயத்தினால போக முடியாதக்கு இந்த அக்ரூரர் இருந்தாளாம். அதனால ரொம்ப பகவானை பார்க்கணும் பார்க்கணும்னு அந்த ஆசை, அவர்கிட்ட பக்தி பாசம் பிரேமம் எல்லாம் நிறைய இருக்கு. இப்போ பகவானை என்ன பார்க்கவே சான்ஸ் கிடைக்கல, அதெல்லாம் உள்ள அப்படி அந்த பக்தியை வச்சுன்னு இருக்கா. அந்த மாதிரி இருக்கிற அக்ரூரனுக்கு இப்போ நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, கோல்டன் சான்ஸ். இந்த மாதிரி அவர் நினைச்சே பார்த்துருக்க மாட்டா, போய் கூப்பிடறதுக்குள்ள ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு கிடைச்சது. அதை நினைச்சுட்டு அவருக்கு என்னாச்சா, ஆனந்த பாரம். ஆனந்த பாரம்னா அந்த ஆனந்தத்தோட பாரத்தை சுமக்க முடியல, அதிபூரிதரம் பபார, எல்லாம் சூப்பர்லேட்டிவ் டிகிரி. அத்த ஆனந்தம் அவருக்கு. இந்த மாதிரி ஆனந்த லைஃப்ல அவர் நினைச்சிட்டே இல்லை, அத்த ஆனந்தம், அத்தி ஆனந்தத்தை அவர் அனுபவிக்கிறாளாம். ஏன்னா கண்ணனை நம்ம போய் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு இது சான்ஸ் நம்மளுக்கு கிடைச்சதே சொல்லி மனசு அப்படி ஆனந்தப்படுறதாம் அக்ரூரருக்கு.
सोऽयं रथेन सुकृती भवतो निवासं गच्छन् मनोरथगणां स्त्वयि धार्यमाणान् आस्वादयन् मुहुरपाय भयेन दैवं सम्प्रार्थयन् पथि न किञ्चिदपि व्यजानात्।
சோயம் ரதேன சுக்ருதி பவதோ நிவாசம் கச்சன் மனோரதகணாம் ஸ்துவயி தாரியமானான். இந்த அக்ரூரன் எப்படிப்பட்டவன்? சுக்ருதி, சுக்ருதினா ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கான், நல்ல மனசுள்ளவனாம் அவன். அவன் என்ன பண்றான், உன்னை பார்க்கறதுக்கு வேண்டி உன்னோட பவனத்துக்கு, உன்னோட பகவானோட பவனம் எது, நிவாசம்னா வீடு, பிரஜபூமி இல்லையா, கோகுலத்துக்கு தன்னோட ரதத்துல வரான். தன்னோட ரதம் ஓடுறது அதே மாதிரி அவனோட மனோரதம் ஓடுறது. மனோரதம்னா மனசுல. இந்த ரதம் வந்து இவ கம்சனோட இடத்துலேருந்து கோகுலத்துக்கு வரதுக்கு கொஞ்சம் சமயம் பிடிக்கும். ஆனா மனோரதம் சொல்லப்பட்டது. இப்போ நம்ம நினைச்சா, இப்போ கோவர்தனம் நினைச்சா உடனே நம்ம மனசு அங்கே போய் நிற்கிறது இல்லையா? ஸோ அதே மாதிரி மனோரதம், அவனோட மனசு சொல்லப்பட்ட ரதம் வந்து பகவானே நினைச்சுட்டு இருக்கான். எங்க பார்த்தாலும் கண்ணன் கண்ணன் கண்ணனாவே தெரியறது அவனுக்கு. ஸோ அந்த மாதிரி இவன் தன்னோட மனோரதத்துல பகவானை நினைச்சுட்டே இருக்கானா. நினைச்சுட்டு அவன் மனசுல இப்படியெல்லாம் நினைக்கிறான், எல்லாம் நினைக்கிறான், உன்னை பார்த்தா நான் அதை கேட்கணும், இதை கேட்கணும், அப்படி பேசணும், உங்ககிட்ட இப்படி பேசணும், எல்லாமும் இப்படி மனசுல கல்பனை பண்ணிட்டே போறான். இத்தனை நாள் என்னெல்லாமோ நினைச்சுட்டு இருந்தானாம். ஸோ அதெல்லாம் கேட்கணும்னு மனசுல நிறைய ஆசையை வச்சுன்னு பகவானை பார்க்கறதுக்கு போறான். அதே மாதிரி ஆஸ்வாதயன் முகுரபாய பயேன தெய்வம் சம்பிரார்த்தயன் பதின கிஞ்சிதப்பி வியஜானாத். பகவான் செய்த லீலைகள் எல்லாம், ஏன்னா கண்ணன் பிறந்தப்பழேந்து இன்னே வர லீலைகள்லாம் பண்ணியிருக்காள், அந்த லீலையெல்லாம் நினைக்கிறானாம் இந்த அக்ரூரன். கண்ணனோட தரிசனம் நம்மளுக்கு நன்னா கிடைக்கணுமே, நன்னா பார்க்கணுமே, அவங்ககிட்ட நன்னா பேசணுமே நான் அப்படியெல்லாம் நினைக்கிறானாம். யாதொரு தடஸ்தங்களும் இல்லாதக்கு நம்மளுக்கு எல்லாம் சக்சஸ் ஆகணும், ஒரு அபாயம் வரக்கூடாது, போகிற வழியில் எந்த அபாயம் வரக்கூடாது, எல்லாம் சக்சஸ் ஆகணும் நான் போகிற காரியம் எல்லாம் அப்படின்னு சொல்லி தெய்வத்தை எல்லாம் தெய்வம் சம்பிரார்த்தயன், எல்லா தெய்வத்தையும் பிரார்த்திச்சுக்கிறானாம் இந்த அக்ரூரன். அப்படியே பிரார்த்திச்சுட்டு தன்னோட ரதத்தில் உட்காந்துட்டு மனோரதத்தில் பகவானை நினைச்சுட்டு அந்த வழியெல்லாம் கிருஷ்ணனையே நினைச்சுட்டு போறானாம்.
द्रक्ष्यामि वेदशतगीतगतिं पुमांसं स्प्रक्ष्यामि किं स्विदपि नाम परिष्वजेयं किं वक्ष्यते स खलु मां क्वनु वीक्षितः स्यात् इत्थं निनाय स भवन्मयमेव मार्गम्।
द्रक्ष्यामि वेदशतगीतगतिं पुमांसं स्प्रक्ष्यामि किं स्विदपि नाम परिष्वजेयं.
போற மார்க்கம் எல்லாம் பகவானே நினைச்சுட்டு போறானாம். ஏன்னா மனோரதத்துல போறான் இல்லையா, நினைச்சுட்டே போறான். குருவாயூரப்பா நீ எப்படி இருப்பா, உன்னை பார்க்கலாமா அப்படிலாம் பல விதமான சிந்தனை மனசுல ஓடின்னு இருக்கு. ஸோ என்னெல்லாம் நினைக்கிறான் இங்கே, நூறுக்கணக்கான வேதங்கள், சதகீத கதிம் புமாம்சம், நூறுக்கணக்கான வேதங்கள் உபனிஷத்துகள் எல்லாம் பாடியிருக்கிறது யாரு? யாரே உன்னைத்தான் பாடியிருக்கா. நீ யாராக்கும் நீ சாதா ஆளு கிடையாது, சாதா கிருஷ்ணா, நீ பரமாத்ம புருஷன் இல்லையா, பரமபுருஷன் நீ, பரமாத்மா நீ, உன்னை நான் பார்க்க முடியுமா, இத்தனை பெரிய ஆளு நீ, உன்னை என்னால பார்க்க முடியுமா அப்படின்னு நினைச்சுக்கிறானாம். ஸ்பிரக்ஷாமி கிம் சிதப்பி நாம பரிஸ்வஜெயம். ஸ்பிரக்ஷாமின்னு உன்னை தொட முடியுமா, நான் வந்து பார்த்தாலும் உன்னை தொட்டு பார்க்கலாமா, உன்னை கட்டிக்கலாமா, கட்டி பிடிச்சுக்கலாமா, இப்படி எல்லாம் பகவான் நினைக்கிறா. என்னை பார்த்ததுமே அந்த பகவான் என்கிட்ட பேசுவாளா, நீ யாருன்னு கேட்டுட்டா என்கிட்ட பேசுவாளா அப்படின்னு நினைக்கிறானா. நான் எந்த இடத்துல போய் அவரை பார்க்க முடியும், இந்த மாதிரி உள்ள ஒரு பரமாத்ம ஸ்வரூபனை என்னால பார்க்க முடியும், வீக்ஷித சியாத், எங்கேயாவது பார்க்க முடியுமா என்னால் அவரை, இப்படி நினைச்சுண்டு அந்த அக்ரூரன் மார்க்கம் எல்லாம் பகவானே இத்தம் நினாய சபவன் மயமேவ மார்க்கம், எல்லாம் மயமேவம்னா கிருஷ்ணமயமா இருக்கான். எங்கே போனாலும் அவருக்கு கிருஷ்ணா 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 இதே தான், கிருஷ்ணனே பத்தி அந்த மார்க்கம் முழுவதும் கம்சனோட இடத்துலேருந்து போஜராஜாவோட இடத்துலேருந்து நேரம் இங்க வரா இல்லையா, இந்த இடம் வர எங்க பார்த்தாலும் கிருஷ்ணமயமா தெரியறதாம். கிருஷ்ணனே நினைச்சு நினைச்சு நினைச்சுட்டு அந்த மார்க்கத்தை எல்லாம் இப்படி தாண்டி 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 பிரஜபூமிக்கு வரா.
भूयक्रमादभिविशन् भवदङ्घ्रिपूतं Brindavanam हरविरिञ्च सुराभिवन्द्यम् आनन्दमग्न इव लग्न इव प्रमोहे किं किं दशान्तरमवापन पङ्कजाक्ष.
பூயக்ரமாதபிவிஷன் பவதங்கிரிபூதம் Brindavanam ஹரவிரிஞ்ச சுராபிவந்தியம். ஹே பங்கஜாக்ஷா, மா லாஸ்ட்ல பங்கஜாக்ஷனா கமலக்கண்ணா, கமலம் மாதிரி இருக்கிற கண்ணுள்ளவனே, ஹே கமலக்கண்ணா. இந்த அக்ரூரர் இப்படி நினைச்சுட்டு கிரமமா, கிரமமா மீன்ஸ் ஒரு ஒரு இடமா அப்படி வந்துட்டு இருக்கா, கிரமமா போயின்னு இருக்கா. உன்னோட என்னன்னா அங்க வந்து உன்னோட பாதகமலம் பட்ட இடம் அது. Brindavanam சொல்லப்பட்டது என்னது, பகவானோட பாதகமலம் பட்ட இடம். ஸோ அந்த Brindavanam த்துக்குள்ள நுழையறா. இப்போ அங்க நுழைஞ்சு என்ன ஆகுது, Brindavanam ஹரவிரிஞ்ச சுராபிவந்தியம். இந்த இடத்துல நுழையறா, நுழையறத நினைக்கிறாளாம். இந்த Brindavanam வந்து பகவானோட பாதங்கள் பட்ட இடம். இங்கே வந்து ஹர விரிஞ்சா, ஹரானா சிவன், விரிஞ்சானா பிரம்மா, சிவன் பிரம்மா, சுராபிவந்தியம், சுரர்கள் எல்லா தேவதைகளும் ராசக்கிரீடை நடந்தது பாருங்கோ. அந்த சமயம் எல்லாரும் ஆகாசத்திலேருந்து வரா, அவவா லோகத்திலேருந்து வரா இந்த ராசக்கிரீடையை பார்க்கறதுக்கு. ஸோ அந்த இடம் தானே இப்போ இவர் போயின்னு இருக்கா. அதனால இங்க சிவனும் பிரம்மாவும் எல்லா தேவதைகளும் வந்து உன்னை உன்னோட ராசக்கிரீடையை பார்த்து உன்னை ஸ்துதி பண்ணின இடம் இது. அவரோட பாதங்கள்லாம் பட்ட ஸ்பர்ஷமான இடம். அதனால அந்த இடத்தை இவர் வந்து ரீச்சாரா. ஆனந்த மக்ன இவ லக்ன இவ பிரமோகே, பிரமோகேனா ரொம்ப ஆனந்தமா இருந்தா வாழ்க்கை. இந்த மாதிரி இடம் நான் நினைச்சு கூடி பார்க்கலே, அந்த இடம் எனக்கு கிடைச்சதே. கிம் கிம் தசாந்தரம் அவாபன பங்கஜாக்ஷா. அந்த இடத்துல வரதுமே அவருக்கு அப்படி ஒரு ஆனந்த மக்னம் ஆயிடுறானா, ஆனந்தத்துக்குள்ள முங்கி விடுறான். ஸோ அந்த மயக்கத்துல இருக்காளாம். ஆனந்த மயக்கத்துல நம்ம பகவான் இருக்கிற அந்த அவரோட பாதஸ்பர்ஷம் பட்ட இடத்துல வந்து நம்ம சேர்ந்துட்டோமே சொல்லி மனசுக்கு அப்படி ஆனந்தம் உண்டாகிறதாம் அக்ரூரருக்கு. ஏன்னா அவர் நினைச்சே பார்த்துட்டுல கிருஷ்ணனை பார்க்க முடியும்னு. அந்த மாதிரி உள்ளவா மனசுல அதெல்லாம் நினைச்சு நினைச்சு வரா. அவரை பார்க்கறதுக்குள்ள சமயம் கிட்டக்க வந்தாச்சு, அதனால ஆனந்த சாகரத்துல முங்கி விடுறாளாம்.
பஷ்யன்ன வந்தத பவத்விஹ்ருதிஸ்தலானி பாம்சுஷ்வவேஷ்டத பவச்சரணாங்கிதேஷு கிம் ப்ரூமஹே பகுஜனா ஹி ததாபி ஜாதாஹ ஏவம் து பக்தி தரலா விரலாः பராத்மன்.
பஷ்யன்ன வந்தத பவத்விஹிருதிஸ்தலானி பாம்சுஷ்வவேஷ்டத பவச்சரணாங்கிதேஷு. இங்க பட்டதிரி சொல்றா, ஹே பகவானே, உன்னால பகவானால விஹாரம் செய்த இடம், அங்கெல்லாம் அவர் நடந்த இடம், ராசக்கிரீடை பண்ணின இடம் இல்லை, அந்த ஸ்தலமெல்லாம் பார்த்துட்டு அக்ரூர் என்ன பண்றாளாம், எல்லாம் அந்த இடத்துக்கெல்லாம் நமஸ்காரம் பண்றாளாம். ஏன்னா அங்க பகவானோட பாதமுத்திரை பட்ட இடம், எல்லா இடத்துலயும் அவர் நடந்திருக்கா, அதனால அங்கெல்லாம் நமஸ்காரம் பண்றாளாம். அந்த மணல்ல புரண்டு பிரதட்சணம் வைக்கிறா. ஓகே, அந்த மாதிரி புரண்டு புரண்டு வராளாம். ஏன்னா பகவானோட கால்பட்ட இடமானதுனால ரொம்ப பவித்திரமான மண் அதெல்லாம், அதனால அங்க பொருளரா நமஸ்காரத்தை பண்றா. ஸோ இங்க பட்டத்திரி என்ன சொல்றா இதுல, கிம் ப்ரூமஹே பகுஜனாஹி ததாபி ஜாதாக ஏவம் து பக்தி தரலா விரலா பராத்மன். ஹே பகவானே, அந்த சமயம் கூட எத்தனையோ பேர் பிறந்திருக்கா இல்லையா, அந்த கிருஷ்ணனோட இந்த லீலையெல்லாம் நடக்கிறத எத்தனையோ பேர் இருந்தா, ஆனா இப்படி பக்தியில முழுங்கினவன் ரொம்ப கம்மியா. எல்லாருக்கும் அந்த பக்தி வரல. அப்போ கிருஷ்ணன் பிறந்த சமயத்துல இருந்தவாளுக்கு எல்லாரும் கிருஷ்ணனை வந்து யாருன்னு தெரியாதக்கு இருந்தவாளும் நிறைய பேர் இருக்கா. இப்போ கம்சன், இந்த மாதிரி கேஷி, வியோமன், இவாளுக்கெல்லாம் தெரியல இல்லையா பகவானாக்கும் அதுன்னு அவ கொல்லறதுக்குன்னே அவளை எனிமி ரூபத்துல வரா. ஸோ அந்த மாதிரி பட்டதிரி சொல்றா, அந்த சமயத்துல எத்தனையோ பேர் பிறந்திருக்கா, ஆனா எல்லாருக்கும் இப்போ அக்ரூருக்கு இருக்கிற மாதிரி பக்தி, அவர் கிருஷ்ணனே பார்த்துட்டு இல்லை, அந்த இடம் கிருஷ்ணனோட பாதஸ்பர்ஷம் பட்ட இடம் சொல்லி அங்கேக்கு நமஸ்காரம் பண்ணு அந்த மண்ணுல புரண்டு எல்லாம் பண்றாளே, இந்த மாதிரி பக்தி அப்போ நிறைய பேர் பிறந்திருக்கா, அவளுக்கு கூடி வரலையே குருவாயூரப்பா சொல்லி பட்டதிரி சொல்றா இங்கே.
சாயம் சகோப பவனானி பவச்சரித்ர கீதாமிருத பிரசுத கர்ணரசாயனானி பஷ்யன் பிரமோத சரிதேவ கிலோஹ்யமானோ கச்சன் பவத் பவன சந்நிதிமன்மயாசீத்.
சாயம் ச கோப பவனானி பவச்சரித்ர கீதாமிருத பிரசுத கர்ண ரசாயனானி. சாயங்காலம் ஆயாச்சு, அக்ரூரர் அந்த பிரஜபூமிக்கு வந்தாச்சுன்னு இல்லையா, இப்போ சாயங்கால நேரம் ஆயாச்சு, அந்த கிராமத்துக்குள்ள வந்தாயாச்சு, எங்க கிருஷ்ணன் இருக்கு அந்த இடத்துக்கு வந்தாச்சு.
வர்த்த ஒரு ஒரு வீடு தாண்டி தாண்டி வரா, ஒரு ஒரு கோபர்களோட வீட்டுங்கிட்டே வர்த்த என்ன அங்கே அந்த இடத்துல வர்த்த ஒரு ஒரு வீட்டுலேருந்தும் கர்ண ரசாயனானி, அவளுக்கு காதுல விழறது என்னது? கீதாமிருத பிரசுத கர்ண ரசாயனானி. கீதாமிருத்தம்னா பகவானோட இந்த லீலைகள் எல்லாம். அவ எப்போதுமே இந்த கோபிகள் கோபர்கள் எல்லாம் அவளுக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பாரு கிருஷ்ணனை பத்தி பேசுறதே தான் வேலை. எப்போதும் கிருஷ்ணா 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 இது பண்ணான், கிருஷ்ணன் அது பண்ணினா, இன்னைக்கு இந்த லீலை பண்ணினா அந்த லீலை பண்ணா, இதே தான் நான் பேசுவாவா. ஸோ அந்த லீலைகள் எல்லாம் பேசுறது அக்ரூரர் அந்த வழியா பாஸ் பண்ணிட்டு வரா பாருங்க. ஒரு ஒரு வீட்டு வழியா வரத்த எல்லார் வீட்லயும் கிருஷ்ணனை பத்தி பேச்சு, கிருஷ்ணனோட லீலைகளை பத்தி பேசுறதே தான் கேட்டுன்னு இருக்கு. அது எப்படி இருக்காம்? கர்ணம், கர்ணம்னா காதுக்கு ரசாயனானி, அமிர்த ரசம், ஃபீஸ்ட், ஒரு விருந்தே வச்சா மாதிரி இருக்காம் அவருக்கு. அப்படி இருக்காம் கிருஷ்ணனோட லீலைகளை கேட்கறதுக்கு, அந்த மாதிரி இருந்துதான். ஸோ அதனால பஷ்யன் பிரமோத சரிதேவ கிலோஹ்யமானோ கச்சன் பவத் பவன சந்நிதி மன்மயாசீத்து. அந்த லீலைகள் எல்லாம் கேட்டு அக்ரூரருக்கு சந்தோஷம்னா இதுக்கு மேல இது கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷத்தை அடையறாளாம் இந்த லீலைகள்லாம் கேட்கறத. எப்படி இருக்கா அந்த சந்தோஷம்? ஊஞ்சல் ஆடுற மாதிரி இருக்கான். நம்மளுக்கு ஊஞ்சல் ஆடுறது ஆனந்தமா இருக்கும் இல்லையா, நல்ல ஜில்லுன்னு காத்து வருது. ஸோ அந்த மாதிரி ஊஞ்சல் ஆடினா எப்படி சந்தோஷம் ஒரு குழந்தைக்கு கிடைக்கிறது, அந்த மாதிரி அது காதுக்கு அப்படி இருக்கா அவரோட லீலைகள்லாம் கேட்கறதுக்கு. அப்படி நடந்து ஒரு ஒரு வீட்டுக்காக வந்து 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 கண்ணனோட வீட்டுக்கு வந்து சேரறா. இப்போ அதான் பவன், உன்னோட வீட்டுக்கு, பவத் பவனா, பவத்னா நீ, உன்னோட பவனத்துக்கு சந்நிதி மன்வயாசீத்து வந்து சேரரா.
தாவத் ததர்ஷ பசுதோஹ விலோகலோலம் பக்தோத்தமாகதிமிவ பிரதிபாலயந்தம் பூமன் பவந்தமயமக்ரஜவந்தமந்தஹ பிரம்மானுபூதிரசசிந்துமிவோத்வமந்தம்.
தாவத் ததர்ஷ பசுதோஹ விலோகலோலம் பக்தோத்தம் ஆகதிம் இவம் பிரதிபாலயந்தம். ஸோ தாவத் ததர்ஷ, அக்ரூரர் வரா அந்த ஊருக்கு வந்தாயாச்சு, கண்ணனோட வீட்டுக்கும் வந்தாயாச்சு. இங்க கண்ணனை பார்க்கறா, கண்ணன் அங்க நின்றுட்டு இருக்கானாம். எப்படி நிற்கிறான்? பசுதோக விலோகலோலம். அங்க பசு, இந்த மாடை யாரோ கறக்கிறா, பால் கறந்துட்டு இருக்கா, அதை பார்த்துட்டு கண்ணன் நின்றுட்டு இருக்கானாம். அங்க எப்படி நிற்கிறாளாம்? பக்தோத்தமம் ஆகதிமிவம், தன்னோட பக்தன் யாரோ வரப்போறான்னு கண்ணனுக்கு ஒரு தோணுறதாம். அந்த மாதிரி காத்து நிற்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கானாம். யார் நம்ம யாரையா வெயிட் பண்ணுவோம் இல்லை, நம்ம ஆத்துக்கு வரா சொன்னா. ஸோ அந்த மாதிரி தன்னோட பக்தன் தன்னை பார்த்துன்னு வரப்போறான், அவனை பார்க்கணும்னு சொல்லி நிற்கிறாளாம். அந்த மாதிரி தோணுறாம். அந்த மாதிரி பகவான் வெயிட் பண்ணிட்டு நிற்கிறா. ஸோ ஹே பகவானே, பூமன் பவந்த மயம் அக்ரஜ வந்தமந்தஹா, தன்னோட அக்ரூரை வந்து கண்ணனை மாத்திரம் பார்க்கலே, கூட அவன் அண்ணாவான பலராமனும் பார்க்கறாளாம், அவரும் கூட நிற்கிறா. ஸோ அக்ரூரனுக்கு எப்படி தோணுறது? பிரம்மானுபூதி ரசசிந்து மிவோத்வந்தம். பிரம்மானுபூதினா என்னது? அந்த பிரம்மானந்தமே வழியில வந்தா மாதிரி, தன்னோட ஹிருதயத்திலேருந்து பிரம்மானந்த வழியில வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு நெக்டர் பிளிஸ் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அனுபூத்தினா எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாளாம். இங்க கண்ணனையும் பார்க்கறா, கூட அண்ணாவான பலராமனும் நிற்கிறா. ரெண்டு பேரும் எப்படி நிற்கிறாளாம்? தன்னோட பக்தனை காத்துட்டு நிற்கிற மாதிரி இருக்கிற வந்து ஒரு திருஷ்யத்தை அக்ரூரர் அங்க பார்க்கறாளாம்.
सायन्तनाप्लवविशेषविविक्तगात्रौ द्वौ पीतनीलरुचिराम्बरलोभनीयौ नातिप्रपञ्चधृतभूषणचारुवेशौ मन्दस्मितार्द्रवदनौ स युवां ददर्श।
சாயந்தனாப்ளவ விசேஷ விவிக்தகாத்திரௌ துவௌ பீத நீல ருச்சிராம்பர லோபனீயௌ. அக்ரூரர் ரெண்டு பேரையும் பார்க்குறான், அண்ணாவையும் தம்பியும். அவ எப்படி இருக்காளாம் ரெண்டு பேரும்? சாயந்த நாப்ளவ, சாயங்கால நாப்ளவனா குளிக்கிறது, சாயங்காலம் நல்லா குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்காளாம், பார்க்கறதுக்கே நல்லா பளிச்சுன்னு இருக்காளாம் ரெண்டு பேரும். ஸோ ரெண்டு பேரும் எப்படி இங்கே இருக்கா, மனசுக்கு வந்து ஆஹ்லாதத்தை கொடுக்குற மாதிரி இருக்கா. அவளை பார்த்தாலே என் துக்கமெல்லாம் போயிடும், மனசுக்கு அப்படி ஒரு சந்தோஷத்தை உண்டாக்குறதாம். அந்த மாதிரி அவ ரெண்டு பேரும் நிற்கிறத பார்க்கறா. துவௌ பீதா, ரெண்டு பேரும், துவௌனா ரெண்டு பேரும், கண்ணனும் பலராமனும். பீத நீல, பீத்தானா மஞ்சை, மஞ்சை ஆடை யார் உடுத்திப்பா? கண்ணன். கண்ணனோட வேஷ்டி கலர் மஞ்சை. அதே மாதிரி நீல கலர் வந்து பலராமன். துவௌ பீதா, ரெண்டு பேரும் மஞ்சள் கலரும் நீல கலருமா அந்த இதை உடுத்தின்னு இருக்கா. துவௌ பீத நீல ருச்சிராம்பர லோபனீயம், அந்த மாதிரி ஆடையை போட்டுன்னு இருக்கா பலராமனும் கண்ணனும் உடுத்தின்னு இருக்கா. ரொம்ப கம்மியான பூஷணங்க, நாதி பிரபஞ்ச திருத பூஷண சாரு வேஷம். அப்போ குளிச்சு வந்து நல்லா பளிச்சு நிற்கிறா, அதனால ரொம்ப ஆபரணங்கள் பூஷணங்களே தரிச்சுட்டு இல்லை. ரொம்ப சிம்பிளாக ஒரு செயின், காதுக்கு ஒரு சின்ன ஜுமுக்கி மாதிரி ஒரு குண்டலம், ஒரு கைக்கு பிரேஸ்லெட்டும், அந்த மாதிரி சின்ன ஆபரணங்களை தரிச்சுட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக ரெண்டு பேரும் அப்படி ஹேண்ட்ஸமாக இருக்காளாம். அழகான எப்படி இருக்கா, மந்தஸ்மிதார்திர வதனம். அவளோட முகம் எப்படி இருக்கா, வதனம் ரொம்ப மந்தஸ்மிதம், சின்ன புஞ்சிரி. அந்த சிரி பார்த்தாலே நம்மளுக்கு கஷ்டமெல்லாம் போயிடும். அந்த மாதிரி ச யுவாம் ததர்ஷ, ச அவ ரெண்டு பேரும், யுவாம்னா ரெண்டு யுவாக்கள், யூத்ஸ், ரெண்டு யூத்தும் அப்படி நிற்கிறாளாம். அந்த மாதிரி ஒரு தர்சனத்தை இவர் பார்க்கறா.
दूरार्द्रथात् समवरुह्य नमन्तमेनम् उत्थाप्य भक्तकुलमौलिमथोपगूहन् हर्षान्विताक्षरगिरा कुशलानुयोगी पाणिं प्रगृह्य सबलोऽथ गृहं निनेथ।
தூரார்த்ரதாத் சமவருஹ்ய நமந்தமேனம் உத்தாப்ய பக்தகுலமௌலிம் அதோபகூஹன். தூரத்துலேருந்தே கண்ணனை பார்த்து இந்த அக்ரூரர் ரத்தத்துலேருந்து இறங்குறா கீழே. இங்கே தூரத்துலேருந்தே பார்த்தாச்சு, அவ ரெண்டு பேரும் அழகாக நிற்கிறது, சாயங்காலம் குளிச்சு ஒரு பக்தனுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி நின்றுட்டு இருக்கா, அதை பார்க்குறா. ஸோ அவள் ரெண்டு பேருக்கும் என்ன பண்ணுறா, கிட்டக்க வந்து உத்தாப்பிய பக்த குல மௌலி பதோ உத்தாப்பிய இதுலேருந்து இறங்கி அவள் ரெண்டு பேருக்கும் நமஸ்காரத்தை பண்ணுறா. அக்ரூரர் கண்ணனை நமஸ்காரம் பண்ணப்போ கண்ணன் என்ன பண்றானா, அவரை தூக்கி விடுறா. அவர் கீழே விழுந்து நமஸ்காரம் பண்றா, அவரை தூக்கி விடுறா. ஸோ அந்த அக்ரூரன் யாராக்கும் பக்த குல மௌலி. பக்த குல மௌலினா பக்த குலத்துக்கே சிகரம், மௌலினா ஒசரமா இருக்கிறது. அந்த மாதிரி பக்தினா அவருக்கு சிகரம் மாதிரி. அந்த மாதிரி பக்தி யாராலையும் பண்ண முடியாது. அத்தனை பெரிய பக்தன் இந்த அக்ரூரர். ஸோ பக்த குலத்துக்கே சிகரமாக இருக்கப்பட்டவாளாம் இந்த அக்ரூரர். ஸோ அக்ரூரர் மேலே அவரை எழுப்பி விடுறா. எழுப்பி என்ன பண்ணுறா, அவரை ஆலிங்கனம் பண்ணுறா, கட்டி பிடிச்சுக்கிறாளாம். அப்போது அக்ரூரனுக்கு என்ன ஆகுது, ஹர்ஷான் மிதாக்ஷரகிரா குஷலானு யோகி. ஹர்ஷம்னா என்னது, ரொம்ப சந்தோஷம், அதுக்கு லிமிட்டே கிடையாது. அந்த மாதிரி சந்தோஷத்தை அடையறா. குஷலானு யோகி. அப்புறம் அவர்கிட்ட ரொம்ப லிமிட்டாக பேசுகிறாளாம், ரொம்ப கலகலகலாம் அப்படி பேசலை, வளவளான்னு பேசுவோமே அப்படி இல்லாதக்கு அழகாக என்ன பேசணுமோ அதை பேசுகிறாளாம். அவரோட குஷலங்கள் எல்லாம் விசாரிக்கிறா, எப்படி இருக்கேள், ஓ கம்சன் மாமா எப்படி இருக்கா, ஊரில் எல்லாரும் எப்படி இருக்கா, அதெல்லாம் கேட்டுக்கிறா. அப்புறம் என்ன பண்ணுறா, பாணிம் பிரகிருஹ்ய சபலோத கிரகம் நினேதா. பாணிம்னா கை, அவரோட கையை பிடிச்சிட்டு அழகா பலராமன் கூட அந்த அக்ரூரரை தன்னோட கிரகத்துக்குள்ள கண்ணன் கூட்டிட்டு போறா.
நந்தேன சாகம் அமிதாதரமர்ச்சயித்வா தம் யாதவம் ததுதிதாம் நிஷமய்ய வார்த்தாம் கோபேஷு பூபதி நிதேச கதாம் நிவேத்ய நானாகதாபிரிஹதேன நிஷாமனைஷீஹ.
நந்தேன சாகம் அமிதாதரமர்ச்சயித்வா தம் யாதவம் ததுதிதாம் நிஷமய்ய வார்த்தாம். தன்னோட தந்தையான நந்தர்கிட்ட கொண்டு வரா இந்த அக்ரூரரை. நந்த மகாராஜ கூட பேசுறாராம் அக்ரூரர். ரொம்ப ஆதரவோடு அவரே சத்காரம் பண்றா, அதித்தி சத்காரம் எல்லாம் பண்றான்னு அக்ரூரருக்கு. அக்ரூரர் யாராக்கும் யாதவ குலத்துல பிறந்தவர் தான், அவரும் எது டைனாஸ்டியில வந்தவர் தான். அதனால அக்ரூரர் நல்லா கவனிக்கிறாவா. அக்ரூரர் என்ன பண்றா, அங்க கண்ணனை இன்வைட் பண்ண வந்திருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்றா. இந்த மாதிரி அங்க ஒரு யக்ஞம் நடக்க போறது, அந்த யக்ஞத்துக்கு இன்விடேஷன் கொண்டு நான் என்னை கம்சன் அனுப்பியிருக்கான், அதை கொடுக்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லி சொல்றா. அதெல்லாம் கேட்டுவிட்டு கோபேஷு பூபதி நிதேச கதாம் நிவேத்யா, அங்கே இந்த பாக்கியுள்ள கதைகள் எல்லாம், பாக்கி என்னெல்லாம் கதையெல்லாம் இருந்தது எல்லாம் ராத்திரி ஃபுல்லாக கேட்குறாள். நானா கதாபிரிஹத்தேன நிஷாமன், நிஷாமன் ராத்திரி, ராத்திரி முழுவதும் அவ எல்லாரும் உட்காந்துட்டு பாக்கியுள்ள கதைகள் எல்லாரும் பேசுகிறாளாம். அப்படி அந்த ராத்திரி எல்லாம் அவ கழிச்சு கூட்டுறா.
சந்திரா கிருஹே கிமுத சந்திரபகா கிருஹேனு ராதா கிருஹேனு பவனே கிமு மைத்ரவிந்தே धूर्तो विलम्बत इति प्रमदाभिरुच्चैः आशङ्कितो निशिमरुत्पुरनाथपायाः।
சந்திராகிருஹே கிமுத சந்திரபகாகிருஹேனு ராதாகிருஹேனு பவனே கிமு மைத்ரவிந்தே. நான் ராத்திரியெல்லாம் கண்ணன், பலராமன், நந்தகோபர், யசோதா எல்லாரும் அக்ரூரர் கூட உட்காந்துட்டு பேசின ராத்திரியெல்லாம் அவர் அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கா.
கோபிகள் எல்லாம் காத்துட்டு இருக்காளாம். ஏன்னா டெய்லி ராத்திரி கோபிகள்லாம் கண்ணன் கூட உட்காந்துட்டு பேசுறது, கழிக்கிறது, சிரிக்கிறது, பரிகாசம் பண்றது எல்லாம் பண்ணிட்டு இருப்பா. அவளோட டெய்லி ரூட்டீன். இன்னைக்கு கண்ணனை காணவே இல்லை. அதனால பார்க்கறா, வெயிட் பண்ணி பண்ணி பார்க்கறா. அவளுக்கெல்லாம் சம்சயம் தோணுறதாம். அப்ப என்ன சொல்றா ஒரு கோபி, சந்திரா கிரகே கிமுத சந்திர பகா கிரகேனு. எனக்கு தோணுறது அவள் சந்திராத்துக்கு போயிருக்கானா இருக்கும், நம்மளெல்லாம் விட்டு விட்டுன்னு ஒரு கோபி சொல்றா. இன்னொருத்தி சொல்றா, இல்லை அங்க போயிருக்க மாட்டான், மேபி சந்திரபாகா வீட்டுக்கு போயிருக்கலாம் அவன் சொல்லி இன்னொரு கோபி சொல்றா. இன்னொருத்தி சொல்றாடா, இல்லை இல்லை அங்க இல்லை, அவன் ராதா கிரகே, ராதா வீட்டுக்கு போயிருப்பன் அப்படின்னு ஒருத்தி சம்சயிக்கிறா. இன்னொருத்தி சொல்றா, இல்லை ராதா கிரகத்துல இருக்க மாட்டான், மித்ரவிந்தாத்துக்கு போயிருக்கலாம் அவன். எத்தனை துஷ்டன் அவன், தூர்த்தோனா துஷ்டன், நம்மளெல்லாம் இத்தனை நேரம் காக்க வச்சான் இல்லையா, தூர்த்தகானா ரொம்ப துஷ்டத்தனம் பண்றான் இப்போ கண்ணன் நம்மள்கிட்ட, சரியாவே இல்லை அவனோட பிஹேவியர்லாம் அப்படின்னு அவெல்லாம் சொல்லிக்கிறலாம். நம்மளெல்லாம் விட்டுவிட்டு ராதாத்துக்கோ சந்திராத்துக்கோ சந்திரபாகாத்துக்கோ இல்லை மித்ரவிந்தாத்துக்கோ போயிருக்கணும் தெரியல நம்மளுக்கு அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறலாம். அதனால தூர்த்தோ விளம்பத்தை, விளம்பனா லேட் பண்றான். இதே பிரமதாபி ருச்சைஹி, நம்மளோட சமயம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிவிட்டான் இன்னைக்கு பாரு, அவனை காணவே இல்லையே, எங்க போயிட்டான். ஆசங்கிதா, ஆசங்கிதா சம்சயப்படுறான், எங்க போயிட்டானோ தெரியலையே, கண்ணன் எங்க, யார் வீட்டுல இருப்பான், யார் வீட்டுல இருப்பான்னு எல்லாருக்கும் ஒரு ஆவேசம் அவனை காணலை சொல்லிட்டு. ஆசங்கிதோ நிஷிமருத் புரநாத பாயாகா, அந்த ராத்திரி எல்லாம் கண்ணனை காணாதக்கு அவ ஒரு ஒரு வீட்டுல இருக்கலாம், இருப்பேன், இங்க இருப்பேன், அங்க இருப்பேன்னு சொல்லி தம்ம தம்மிலே பேசிக்கிறாளாம். அந்த மாதிரி இருக்கிற குருவாயூரப்பா நீ என்னோட வியாதியை மாத்தி கொடு அப்படின்னு சொல்லி பட்டதிரி கேட்கிறா.
நாராயணா அகில குரு பகவன் நமஸ்தே. சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.